வணக்கம் தோழர்களே, ரெண்டாவது வீடியோ இன்ஸ்டால் பண்ணியாச்சு. தேவையான Images படங்கள் எல்லாம் டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ கேம் டெவலப் பண்ண வழி ஸ்டார்ட் பண்ணலாம். இதை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள், இல்லாட்டி ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணாலும் ஓகே. ஓப்பன் பண்ணி நான் அது இப்படி தான் உங்களுக்கு வரும். நான் சொன்ன மாதிரி இது ஃப்ரீ எடிஷன். அதில் தான் நான் உங்களுக்கு இந்த கேமை டெவலப் பண்ணி காட்ட போகிறேன். ஓகே, க்ளோஸ் பண்ணிடுங்க. Start sorry new project new project வந்தோடனே ஒரு விண்டோ வரும். இதில் நிறைய விஷயம் இருக்குது, ஃப்யூச்சரில் படிக்கலாம். இப்போ new empty project open. Yes, வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எப்படி நான் சின்ன ஆகிறேன்னு சொல்லிடுறேன். கண்ட்ரோல் பட்டன் இல்லாட்டி கமாண்ட் பட்டன் சொல்லுவோம் கீபோர்டில். அதையும் மவுஸில் சென்டரில் ஒரு ரோல் ஒன்று இருக்கும். அதன் மூ அதன் மூலமாக ரோல் பண்ணுறதால அது சின்ன இந்த ஸ்க்ரீன் வந்து சின்ன நாய் பெருசாக. ஓகே, இந்த ஒயிட் கலர் ஷீட் இது இந்த இடம் தான் எங்களோட கேம் லே அவுட், கேமோட ஆப்ஜெக்ட். ஓகே, இப்போ ஸ்க்ரீனுக்கு நாங்கள் எந்த எவ்வளவு பெரிய இதில் எந்த பகுதி எங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால், இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் இருந்து இது வரைக்கும் என்ன சொன்னால் இதில் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் ஃபுல் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா விளங்கும். என்ன சொன்னால் இது ஃபுல் ஸ்க்ரீனில் ரெக்கார்ட் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் கொஞ்சம் கிளியராக இருக்கும். ஓகே, இந்த பகுதி மட்டும்தான் ஸ்க்ரீனில் வரும், அதை நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, இப்போ நாங்கள் இந்த லே அவுட் இந்த இந்த பேக்ரவுண்டுக்கு இந்த ஷீட் மாதிரி இருக்கிறதுக்கு எங்களோட பேக்ரவுண்டை கொடுப்போம். ஓகே, ஒன்றுமில்லை, சும்மா ரைட் கிளிக் பண்ணுங்கள், இன்சர்ட் நியூ ஆப்ஜெக்ட். இதில் டைல் பேக்ரவுண்ட். அது என்ன டைல் பேக்ரவுண்ட் நான் சொல்கிறேன். இப்போ இன்சர்ட் பண்ணுங்கள். மவுஸ் ஐக்கன் மாதிரி இருக்கும், ப்ளஸ் இல்லாட்டி சக அடையாளத்தில் கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஒயிட் ஷீட்டில் வச்சு ஒயிட் ஸ்க்ரீனில் வச்சு இதில் ஃபைல் ஒரு அந்த பேக்ரவுண்ட் ஃபைலை ஓப்பன் பண்ண சொல்லி வரும். எங்களோட ஃபோல்டர் நான் நான் டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணியிருக்கேன், ஃபர்ஸ்ட் கேம்ன்ற ஃபோல்டருக்குள்ளே. ஓகே, இதில் பேக்ரவுண்டை சூஸ் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன்றுமே சேர்த்தவில்லை, ஜஸ்ட் க்ளோஸ், சும்மா க்ளோஸ் பண்ணிடுங்க. ரைட், இந்த கொண்டு வந்து இப்போ கோர்னரில் செட் பண்ணணும். இந்த மூலையில் செட்டியாக செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். சிம்பிளான வழி, இதில் இந்த பொசிஷன் ஒன்று இருக்குது. அதில் ஜீரோ சைவர் கமா ஸ்பேஸ் டைப் பண்ணி சைவர் அடித்து என்டர் பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது இந்த பக்கம் இந்த பக்கமும் ஜீரோ ஜீரோ பொசிஷனில் செட் பண்ணிடும். மேக்ஸில் எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க.
ஓகே, டைல்ஸ் மேப் ஏன் டைல் Background நாங்கள் ஏன் சூஸ் பண்ணோம்னு சொன்னால், இது ஒரு டைல். இப்போ நாங்கள் இன்னொரு இந்த இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் இந்த படத்தை பெருசாக்குறதுக்கு பதிலாக இந்த படத்தை இன்னொரு டைல் மாதிரி போடுவோம். இப்போ வீட்டில் டைல்ஸ் போடுவோம் அந்த மாதிரி. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் டைல் ரிப்பீட் பண்ணும். அதில் என்ன அட்வான்டேஜ்னு சொன்னால் படம் வந்து இந்த Background பிக்சர் வந்து நல்லா கிளியராக இருக்கும். ஓகே, இது செலக்ட் பண்ணிடுவோம். இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணால் இந்த இந்த ஷேப்பில் வரும், இந்த கலர் சேஞ்ச் ஆகும். இது Background சூஸ் பண்ணிட்டோம். Background சூஸ் பண்ணி இந்த லே அவுட் சைஸ்ன்னு இருக்கும், அதை காப்பி பண்ணிடுங்க. ரைட் கிளிக் பண்ணி காப்பி. ரைட், இப்போ இந்த இமேஜ் Background இமேஜை சூஸ் பண்ணி இதில் சைஸ்ன்னு ஒன்று இருக்கும், இதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. டன். ஒரு என்டர் இல்லாட்டி சும்மா மவுஸை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த இமேஜை ரிப்பீட் பண்ணியிருக்கு, இந்த இமேஜை பெருசாக எடுக்க இல்லை. அதனால் எங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், இமேஜ் கிளியர், எங்களுக்கு தேவையான அளவுக்கு கிளியராக இருக்குது. Position zero comma space zero. Done. Okay, done. இப்போ நாங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ரெண்டு மூணு வேலைகள் இருக்குது. முதல் வேலை முக்கியமாக நான் சொல்லிடுறேன். இதில் நிறைய விஷயம் இருக்குது. இது ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லுவோம், லேயர்ஸ், ஈவெண்ட்ஸ், அது நிறைய இது Background, ஆப்ஜெக்ட்ஸ், இதில் லேயர்ஸ் இருக்குது. இதில் எல்லாம் ஒவ்வொரு டூல்ஸாக நான் சொல்ல போகிறதில்ல. கேம் டெவலப் பண்ணி கொண்டு போய்க்குள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி சொல்லி கொண்டு வருவேன். அது ஈஸியாக இருக்கும். தியரி பேஸாக படிக்கிறதும் பார்க்க ப்ராக்டிக்கலாக படிக்கிறது இன்னும் கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்கும். ஓகே, இதில் லேயர் ஒன், எங்களுக்கு இன்னும் ஒரு லேயர் வேணும். இந்த லேயர் ஒன்னை நாங்கள் ரீநேம் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி ரீநேம் பண்ணிடுவோம். Background பிஜின்னு கொடுத்துருவோம். Okay, done. இந்த சக அடையாளத்தை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த லேயர் கிளிக் ஆகும். இதை நாங்கள் ரீநேம் பண்ணுவோம் மெயின். ஓகே, நான் ஏன் இப்படி ரீநேம் பண்ணேன்னு சொன்னால் Background இந்த வந்து நாங்கள் தொட மாட்டோம், லேயர் லொக் பண்ணுவோம் நாங்கள். இது இந்த இந்த லொக் மாதிரி கீ ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி லொக் பண்ணிடுவோம். இப்போ இந்த லேயரை செலக்ட் பண்ண இயலாது. ரைட், இப்போ செலக்ட் பண்ண இயலாததால் இந்த பேக்ரவுண்டை யாரும் மூவ் பண்ண இயலாது. எங்களுக்கு அது கட்டாயம் தேவை. ரைட், மெயினில் தான் எப்பயுமே ஒவ்வொரு கதாபாத்திரங்கள், அதாவது எங்களோட பிளேயர், எனிமி எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்க போகிறோம். ரைட், இப்போ நாங்கள் ரெண்டாவதாக செய்ய வேண்டிய வேலை என்னென்ன டிவைஸ் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ண போகிற டிவைசஸ் ரெண்டு. ஒன்று கீபோர்ட், மற்றது மவுஸ். டச்சுன்றது டச் டிவைசஸ் லைக் என்ன மாதிரின்னு சொன்னால் இப்போ கேம் நல்ல ஸ்மார்ட் ஃபோனுகள், கீ கேம் பேட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிவி கேம் பிளேயர்ஸ். ஓகே, இப்போ நான் கீபோர்ட்டை இன்சர்ட் பண்ணியாச்சு.
அதே மாதிரி மவுஸ் இம்போர்ட் பண்ணியாச்சு. டன். இப்போ ரெண்டையும் இம்போர்ட் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு டிவைசஸையும் யூஸ் பண்ணி தான் நாங்கள் கேம் செய்ய போகிறோம். ஓகே, ஆல்மோஸ்ட் டன். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி தோழர்களே.